திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு முதலமைச்சர் mkstalin இதுக்கு முன்னாடி பல விளக்கங்கள் கொடுத்திருப்பார். திருமணம் இப்ப நடத்தி வைக்கிற திருமணம் தான் திராவிடம் சொல்லியிருப்பார். ஆனால் இன்றைக்கு இப்போ ஒரு வாரத்திற்கு முன்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார். திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் சனாதன எதிர்ப்பு, திராவிடம் என்றால் ஆரிய எதிர்ப்பு, திராவிடம் என்றால் பார்ப்பனிய எதிர்ப்பு, திராவிடம் என்றால் சகோதரத்துவம், திராவிடம் என்றால் அம்பேத்கரியம், திராவிடம் என்றால் பெரியாரியம் என்று வரிசையாக திராவிடம் என்றால் என்ன என்பதற்கு பதில் அளித்திருக்கிறார்.
இதை அசைக்க ஒருவராலும் முடியாது.
எந்த கடப்பாறையை கொண்டு வந்து அசைக்க நினைத்தாலும் அதை எதிர்கொள்ள சிறுத்தைகள் தயாராக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து நீங்கள்
இது வந்து இல்லை, இது எனக்கு வந்து ஒரு பெனாத்தல், ஒரு அடுக்குமொழி வசனம் பெனாத்தலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் பெரியவர், நான் ரொம்ப மதிப்பு வச்சுருக்கிறோம், ரொம்ப மதிக்கக்கூடியவர். ஒரு கீழ்மட்டத்திலேருந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அதிகாரத்தில் வந்து இருக்கிறாரு. எல்லாம் நம்ம வந்து அவரை கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர், இல்லைன்னுலாம் மறுக்கவே இல்லை. ஆனால் ஏதோ இது ஒரு பெனாத்தல், அடுக்குமொழி பெனாத்தலா அப்படின்னு தோணுது. என்னங்க எப்படி சொல்லியிருந்தாரு?
இல்ல எதுகை முனையில எல்லாம் இல்லாம அந்த அளவுக்கு பேசியிருக்காரு.
அந்த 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 ஒரு அந்த இதுக்காக சொல்கிற மாதிரி தான் எதுகை மோகனம் என்னுடைய பெனாத்தல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அடுக்குமொழியில் பேசினா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு பேசுவாங்களோன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். திராவிடம் என்றால் பார்ப்பனியம், பார்ப்பன எதிர்ப்பு, திராவிடம் என்றால் ஆரிய எதிர்ப்பு அப்படின்றதுலேயே அடிபட்டு போகுது. நேற்று தான் தம்பி நங்கூரம் வலையொலி முத்துப்பாண்டிக்கு வந்து நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து என்னென்னா நான் எழுதி வச்சிருந்தேன், அதுக்குன்னு நான் பதிவு ஒன்று போடலான்னு நேற்று அவர்கிட்ட பேசிட்டேன்.
ஓ
நமக்கு அது பொருந்துதான்னு பாருங்கள்.
சரி சொல்லுங்க.
திராவிடம் என்றால் திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுப்பது. திராவிடம் என்றால் அட்டவணை பிரிவு மக்களுக்கு, எஸ்சி மக்களுக்கு வந்துட்டு நல்ல கொழுத்த ஒரு மந்திரி பதவியாக கொடுக்காம ஆதி திராவிட நலத்துறை, சமூக நலத்துறையினே வச்சுக்கிட்டு இருக்கிறது. நல்ல மந்திரி பதவியை கொடுக்காது திராவிடம். திராவிடம் என்றால் நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டு துப்பி அனுப்புறது. புரியல? திராவிடம் என்றால் நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு மூஞ்சில் துப்பி அனுப்புறது. திராவிடம் என்றால் அந்த எஸ்சி மக்களுக்கு வந்து அவங்களுக்கு சொந்தமாக 12 லட்சம் ஏக்கரை அபகரித்து வச்சுக்கிட்டு கொடுக்காமல் இருப்பது.
பஞ்சம நிலம்
திராவிடம் என்றால் பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுக்காமல் வச்சுக்கிட்டு ஓபி அடிக்கிறது. இந்து அறநிலையத்துறைக்கு நிலம்னா உழுந்து உழுந்து மீட்டு கொடுக்கறது. இதுதான் திராவிடம். திருமாவளவனுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். புரியுதுல்ல?
இல்ல எதிர்க்கவே முடியலையே.
இல்லை, திராவிடம் என்றால் ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. திராவிடம் என்றால் ஒரு தலித் ஒருத்தன் கோயிலுக்குள்ளே போயிட்டான்னா ஊர் பஞ்சாயத்து திமுக நிர்வாகி நிற்க வச்சு கேவலமாக பேசி பிறப்பையே உங்களால் தாண்டா ஊரே கெடுது அப்படின்னு நீ எல்லாம் கோயிலுக்குள்ளே வரலாமா அப்படின்னு இன்றைக்கி பேச வச்சுட்டு இருக்கிறது பேருக்கு திராவிடம்.
திராவிடம் என்றால் Vck கொடியை மட்டும் இது தலித் கொடின்னு கிழிச்சிட்டு ஊர் தெருவுக்குள்ளே போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் தோழர் நீங்கள் ஊர் தெருவுக்குள்ளே வராதிங்க, உங்களால் ஓட்டு கேட்டுடும், நாங்கள் மட்டும் போய் ஓட்டு கேட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு Vck நிர்வாகிகளை இறக்கி விட்டுட்டு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றதுக்கு திராவிடம். திராவிடம் என்றால் பானை சின்னத்தில் திமுக சின்னத்தில் தான் வரையணும் அடம் பிடிச்சின்னு ஊர் தெருவுக்குள்ளார அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் எந்த ஊர் தெருவிலையும் அம்பேத்கர் சிலையை வச்சிடாம சேரிக்குள்ளாரையே வச்சுட்டு அரசியல் பேசிட்டு இருக்கிறதுக்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் என்ன? Vck கொடி, இந்த கொடியை மட்டும் இல்லை, அதுக்கடுத்து ஆலயம் இறக்கி விடுறது மட்டும் இல்லை. திராவிடம் என்றால் கோயில் நிலங்களை அட்டவணை பிரிவினருக்கு தலித் மக்களுக்கு ஒதுக்கி கொடுக்காமல் இருப்பதற்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் அரசுனுடைய மிக பெரும் தொழில் நிறுவனங்களில் அவங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடுன்னு கொடுக்கணும்னு இல்லை, அது கொடுக்காமல் இருக்கிறதுக்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் அரசு ஊழியர்கள் இருக்காங்கல்ல, பட்டியல் சமூகத்துடைய எஸ்சி எஸ்டி காஸ்டினுடைய ஊழியர்கள், நான் நியாயமாக உங்களுக்கே சொல்ல வரேன், இதில் பதவி உயர்வு கொடுக்கணும்னு கோர்ட்டு ஆர்டரே இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே. திராவிடம் என்றால் அந்த பதவி எஸ்சி மக்கள் அதிகாரிகளுக்கான பதவி உயர்வை கொடுக்க மாட்டேன் என்று அடம்பிடித்து நிற்பதுக்கு பேர் திராவிடம். திராவிடம் என்றால் 7844 கோடி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரம் மேலே உயரணும் அப்படின்னு மத்திய அரசு ஒதுக்கின நிதியை திருப்பி அனுப்புவதற்கு பேர் திராவிடம், பெரியாரியம்.
சகோதரத்துவம்.
சகோதரத்துவம் தான் உங்களுக்கு வந்துட்டு பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறது. சகோதரத்துவம் தான் நீங்கள் இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமான்னு கேட்கறது. சகோதரத்துவம் தான் வேங்க வயல் தொட்டியில் கலந்தவங்களே நீங்களே தான், குடித்தவங்களே தான் கலந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறதுக்கு பேர் சகோதரத்துவம்.
தண்ணீர் தொட்டியிலே
பாசத்தில் சொல்கிறது அது சகோதரத்துவம். திராவிடம்னா அப்படி ஒரு பெரிய சகோதரத்துவம், புரியுதுல்ல?
இல்ல, எங்க அண்ணன் வந்து அடுக்கு மொழியில
ரெண்டு வருஷம் இப்போ நானும் அடுக்குமொழியில் தான் பேசுகிறேன்.
திராவிடம் என்றால் சமூக நீதின்னாரு.
சமூக நீதினாக்கா உயர்நீதிமன்றத்தில் அட்டவணை பிரிவினர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், அந்த அடிப்படையில் போடணும், இது அரசு கெஜெட்டில் ஒதுக்கணும், பணம் அப்படின்னு வழக்கம் போடுறாரு. அந்த பணம் வந்துட்டு இந்த மாதிரி பணம், அதனால் இடஒதுக்கீடை கட்டாயம் கடைப்பிடிக்கணும்னு வழக்கு போட்டதே திருமாவளவன். சமூக நீதி ஸ்டாலின் வந்தவுடனே இப்படியான சமூக நீதி பின்பற்ற முடியாதுன்னு நீதிமன்றத்துக்கு அஃபிடவிட் கொடுத்துட்டு பேர் சமூக நீதி. இன்னும் எவ்வளோ தான் உங்களுக்கு கன்னத்து மேலேயே அரைகிற மாதிரி சொல்கிறது சொல்லுங்கள். வார்த்தை தடிப்பாக இருக்கலாம். பெரும் துரோகம் செய்துட்டு இருக்கிறீங்க திருமாவளவன். நீங்கள் அடுக்குமொழியில் பேசி பேசி ஒடுக்கப்பட்ட மக்கள் லட்சக்கணக்கில் உங்களை நம்பி இருக்கிற மக்களை நடுத்தெருவில் நிறுத்தி திராவிடத்துக்கு சொம்பு தூக்குற வேலை மட்டுமே பண்ணிட்டு போகிறோன்னு வரவெல்லாம் நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. நம்பர் 1 இந்துத்துவா திராவிடம், நம்பர் 1 ஆரியத்தினுடைய கள்ள உறவு திராவிடம், நம்பர் 1 ஆரியத்துக்கு எல்லாமும் சகலமாக இருக்கிறது திராவிடம். அது கூட இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து போகிறோன்னு வரவெல்லாம் பார்த்துட்டு நீ திராவிடத்துக்கு எதிரானவன், நீ இந்துத்துவாவுக்கு எதிரானவன், எந்த கடப்பாரையும் வேணாம், சொந்த கடப்பாரையே போதும் உங்களை நீங்களே அசைச்சிட்டு இழுந்து போகிறதுக்கு. காலம் அதை தான் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை,
எந்த மாநிலத்திலுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை செய்திருக்காது.
திமுக மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. இந்த அநீதியை பார்த்தும் பார்க்காம இவர் கோஷம் போட்டுன்னு அடுக்குமொழியில் பேசிட்டு இருந்தாக்கா வரலாறு இந்த ஒடுக்கப்பட்ட தலித் சமூகம்னு அவர் சொல்கிறார்ல, அது இவரை மன்னிக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, இவர் இப்படி பேசும்பொழுது அவர் பின்னாடி நின்னுட்டு இருந்தவங்க எல்லாருமே கட்சி நிர்வாகிகள் பல பேர் இருந்தாங்க. அதை ஆமோதித்து கை தட்டி வரவேற்றாங்க.
கை தட்டுற அந்த திராவிட தோழர்கள் பக்கத்தில் இருக்காங்களா, அந்த திராவிட தோழர்கள் மூஞ்சிலாம் நல்லா தான் தெரியுது. அந்த திராவிட தோழர்களுக்கு இந்த திருமாவளவனுக்கு கோயிலை சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசு பெரிய கோயில் இருக்கக்கூடிய கடைகள் அட்டவணை பிரிவதற்கு எவ்வளோ ஒதுக்கி கொடுத்துருக்கான்னு ஒரு பட்டியல் எடுத்து போட சொல்லுங்கள். உங்கள் சமூக நீதி அங்கே வெடிச்சிடும் இல்லை, போடுங்க. இத்தனை இடத்துல நாங்கள் கொடுத்துருக்குறோன்னு போடுங்க, நான் வேணால் மன்னிப்பு கேட்குறேன்.
இல்ல, திராவிடம் என்றால் என்ன என்பதை விட திமுகவே சொல்லாத பட்சத்துல, திராவிட இயக்கங்களே அதை பற்றி பேசாத பட்சத்துல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒருவர் சொல்கிறார்னா, அப்ப வெளியிலிருந்து ஒருவர் அதை சொல்கிறார் என்றால் அது ஏற்புடையதா தானே இருக்கும்.
அதுதானேங்க சமூக நீதி. இவர் அவருக்கு காவலாளி, இவர் அவருக்கு காவலாளி. அதில் வெளியிலிருந்து இல்லை, உள்ள அரண்மனைக்குள்ளே இருக்க பேச மாட்டாங்க. வாயிலில் காவல் காத்துட்டு இருக்கிறவங்க தான் எல்லா சவுண்டும் விட்டுன்னு இருப்பாங்க, தெரியும் இல்லை உங்களுக்கு? அதனால் இவர் பேசுறது எல்லாமே உள்ளே இருக்கிற திராவிடம் அதுவே பேசாமல் இருக்குது, இது பேசுது அப்படின்றதில்ல. இதுக்காக தான் வெளியில் இருக்கிற அவங்க தான் பேசுவாங்க. உள்ளே இருக்கிற ஜமீன்தார் பேச மாட்டார். திராவிடம் என்றால் ஜமீன்தாரத்துவனுடைய முக்கியத்துவமான வீங்கி போயிருக்கக்கூடிய ஜமீன்தாரியம் திராவிடம் என்றால். திராவிடம் என்றால் முதலாளியம், திராவிடம் என்றால் ஆரியத்தினுடைய மறுபக்கம். இவ்வளவும் நான் சொல்ல வரேன். யாராவது ஒரு மறுப்பை சொல்லிவிடுங்க நீங்கள்.
ம்ஹ்ம்.
இந்து அறநிலைத்துறை சார்பாக எத்தனை ஆயிரம் ஏக்கர் பட்டியலினத்துக்காக ஒதுக்கி விவசாயத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இந்து அறநிலைத்துறை சார்பாக இருக்கக்கூடிய கோயில் கடைகள் எத்தனை நூறு பட்டியலின சமூகத்துக்கு கொடுத்துருக்கிறது. கோட்டா அங்கே வரணும் இல்லை, சமூக நீதி வரணும் இல்லை.
ம், ம், ம். வரும்.
உங்கள் சமூக நீதி யாருக்கு வந்து இதை மட்டும் நீ பட்டியல் எடுத்து போட்டுருங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற திராவிட தோழர்களை கேட்டு சொல்லிட்டோம். நான் இன்னிலேருந்து இதை ஆரம்பிக்கிறேன். RTIயில் போட்டு இதெல்லாம் வாங்க போகிறேன்.
அப்ப இது வெறும் மேடை பேச்சுக்கு தான் சரியா இருக்கும்.
வசன பேச்சு அதுதான் இவருக்கு. இவர் தான் அதுக்கு தான் வருத்தமாக இருக்கிறது. எப்படி இருந்த அந்த திருமாவளவன் அவர்கள் இன்று எவ்வளவு கீழே தரம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறார். சொந்த இனத்துக்கு நீங்கள் பயன்படாமல், யாருக்கும் பயன்படாமல் சில சீட்டுக்காக வேண்டி இந்த திராவிடத்தை இவ்வளவு முட்டு கொடுக்கணுமான்ற கேள்வி இருக்குது. நான் வந்து எனக்கு நாற்காலி சீட்டும் பதவியில் எதுவும் பரவாயில்ல, எனக்கு இது காப்பது தான் முக்கியம்னா, ஏன் உனக்கு அந்த தொழில், உனக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கு உண்டான பங்கீடு இல்லை. அப்புறம் எது வந்தாலும் நான் வந்து இவர்களுக்காக நிற்பேன்னா என்னத்துக்கு நிற்பீங்க? இந்த மக்களுடைய விடுதலையை, இந்த மக்கள் இது ஒரு தனி விடுதலை கேட்டுக்கிட்டு இருக்கு தலித் இனம்ன்றது என்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சமூக விடுதலை, சமூகத்தில் விடுதலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு எப்படி பார்க்கப்படுது, செய்கிறது முழுக்க உங்கள் திராவிட கோஷ்டி தான் பண்ணிட்டு இருக்குது.
ம்.
கோயிலில் ஒரு இந்து திமுக நிர்வாகி மறிச்சுக்கிட்டு நிற்கிறான், அவனுக்கு அந்த புத்தி எப்படி வந்துச்சு? திராவிடம் தன்னுடைய சாதி ஒழிப்பை சரியான இடத்துல கடத்தலை, சரியா?
சரி, சரி. மிகச்சரி.
அதனால தான் அந்த பையனை நிற்க வச்சு அடித்தா. நடந்ததா 2 வருஷத்துக்கு முன்னாடி?
ஆமா, சேலம்ல நடந்தது.
பக்கத்தில் கிருஷ்ணகிரியே சேலத்திலேயே வந்துட்டு எல்லா கொடியும் இருக்கிறப்ப தலித் கொடி மட்டும் பறக்கக்கூடாதுன்னு அடித்து கீழே தள்ளுறப்ப 2 பக்கம் மோதல். போலீஸ், உங்கள் திமுக போலீஸ் தான் ரவுண்டு கட்டி உங்களை ஓட ஓட கதற விட்டு அடித்தாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
அடிச்சு.
சனாதானம் இங்கே இருக்குதா அங்கே இருக்குதா? எந்த சனாதானத்தை நீங்கள் பேச போகிறீங்க திருமாவளவன்? திமுக கிட்ட இருக்கிற இந்த சனாதனம், திமுக தலித் மக்கள்னால் கொடி பிடிச்சிட்டு ரோட்டுக்கு வந்துடக்கூடாது, அவங்களுக்கு பொது இடத்துல எதுவும் வச்சிடக்கூடாது, பொது இடத்துல அங்கீகாரம் கொடுக்கக்கூடாதுன்ற இருக்கக்கூடிய திராவிட புத்தியை, அந்த சனாதனத்தை நீங்கள் ஏன் இவ்வளோ மஞ்சள் பூசி பொட்டு வச்சு பாதுகாக்கிறீங்கன்னு எனக்கு கேட்குறேன்.
இல்ல, நான் இதை ஏற்கிறேன். நீங்க தேர்தல் நேரங்கள்ல பானை சின்னத்தில் ஊர் தெருக்கள்ல வந்து திமுக வண்ணம் பூசப்பட்டிருக்கும். அதுவே ஆதி தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் Vck கொடி வண்ணத்திலே இருக்கும் என்பதை நானே கண்கூடாக பார்த்திருக்கிறேன் தேர்தல் சமயங்கள்ல.
இல்லை, நிறைய இடத்துல அதான் ஃபோட்டோ நான் புகைப்படம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், பேசுகிறேன்.
எல்லா இடங்கள்லயும் அப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு.
நான் தப்பாக சொல்லலை. இவங்க இன்ன வரைக்கும் தோழர் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயத்தையும் சொல்லலை. இந்த நலன், இந்த மக்களுடைய விடுதலைன்னு சொல்லிட்டு வந்து நான் இன்றைக்கி பொதுவான தலைவர்னா உன்னை யாரும் ஏற்றுக்கிறாங்க. சுபவீர பாண்டியன் நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வேட்பாளரை நிற்கும்போது அவர் உனக்கு என்ன பிரச்சாரம் பண்ணுறாரு, உனக்கு என்ன உனக்கான வாய்ஸ் எப்படின்னா, திருமாவளவன் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தில் தலித்தினுடைய குரல் ஒலிக்கும், அதற்காக அவரை வெற்றி பெறணும்.
பிரதிநிதித்துவமா இருக்கும்.
ஏன் மற்றவங்களுடைய குரல் ஒலிக்காதா? இதற்கு தலித்துகளுக்காக பேசவே இல்லை திருமாவளவன், பிசி மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் தானே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் சுபவீர பாண்டியன் புத்தி அப்படி இருக்குது? அப்போ திராவிடம் என்றால் சாதிய சந்தனையுடைய சாக்கடையாக இருக்குது அப்படின்னு ஒத்துக்கலாமா? பெரியாரியம் என்றால் சாதி சாக்கடை ஊறிய இடம்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, திமுகவே அப்படி அதை அங்கீகரிக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்பாக முன்னாள் அமைச்சரா ராசா கூட திருமா அவர்கள் ஒரு சாதிக்கான கட்சி தலைவராக அப்படின்றதா பேசியிருந்தார். அது பெரிய சர்ச்சை எல்லாமே ஆச்சு.
ஆச்சு, என்ன பண்ணிட்டீங்க ஆ ராசாவை?
அது மாற்று கருத்து. அடையாள போராட்டம் ஒண்ணு செய்திருந்தார்.
என்ன அந்த அடையாள போராட்டம் போதுமா? சொல்லுங்கள், போதுமா? மானமுள்ள விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாக்கா ஆ ராசா நிற்கிற தொகுதியில் அவருக்கு இந்த பறையர் சமூகம் யாரும் ஓட்டு வேலை செய்யக்கூடாது. நாங்கள் தான் சாதி கட்சி ஆளுங்கப்பா, நீ திமுக ஆளு, நீயே ஓட்டு வாங்கிக்கணும்னு சொல்லி நிற்கணும், செய்யணும். செய்வாங்களா? கடைசி நேரத்தில் எடுத்து விசிறின உடனே நேராக ஓடி ஊந்தடிச்சு எல்லா வேலையும் செய்கிறீங்கன்னா இதுக்கு பேர் அரசியல். அதுக்கு பேர்
அதாவது திராவிடம் என்றால் சகோதரத்துவம்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அதுல என்ன இருக்கு?
எது? காரி துப்பிட்டவன் எட்டி வச்சிருப்பான், அவனை போய் நீ சகோதரத்துவம்னுவ. உன்னை தொடவே இல்லை, உன்னை சம்மந்தப்படுத்தவே இல்லை, உனக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லாமல் கட்சி நடத்துங்கிற Seeman பகையாளியாக தோணுவான். உங்களுக்கு சம்மந்தம் இல்லை விலகி எங்கேயும் நடத்திட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி சாதிய கட்சியாக தோணும். என்ன உங்களுக்கு உங்களை சாதி ரீதியாகவே முக்கிய முக்கிய போட்டு அடிச்சுன்னு இருக்குது திமுக. அது வந்து திராவிடம், அது சனாதனத்தை பார்க்காது, பொது தொகுதிகளுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறது. என்ன கதை விட்டுட்டு இருக்கிறீங்க திருமாவளவன் நீங்கள்? இல்லை உங்களை பேசக்கூடாது, கேட்கக்கூடாதா? எத்தனை லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் இன்றைக்கி வந்து ஒரு லிமிட்டில் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு 18% இடஒதுக்கீடு அடிப்படையில் பதவி உயர்வு கொடுத்தே ஆகணும். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. இந்த கர்நாடகா, கேரளா, ஆந்திரா எல்லாம் போட்டு முடிச்சுட்டான். உனக்கு சுற்றி இருக்கிற எல்லாருமே போட்டு முடிச்சிருக்கிறான். நீ இன்ன வரைக்கும் ஒரு நபர் நீதிபதி தலைமையில் விசாரணைன்னு போட்டு வச்சுக்கிட்டு உன் திமுக அரசு உன்னை ஏமாத்துது.
பால்வாடி குழந்தையா நீங்கள்? உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா?
இல்ல, திமுகவை இந்த மாதிரியான நேரங்கள்ல ஆதரிக்காமல் நாமளும் சேர்ந்து எதிர்த்தோம் என்றால் சனாதன சக்திகள் உள்ளே வந்துவிடும்.
வரட்டும், அதால் உங்களுக்கு என்ன பயன்? நீங்கள் எப்பவும் போல் சனாதனத்தில் ஒடுக்கப்பட்ட ஆளாக தான் இருக்கிறாங்க. புதுசாக என்ன வந்து நடக்க போகுது சனாதனம்? அந்த சனாதனம் தான் கருப்பு கருப்பு சட்டை போட்டு செய்துட்டு இருக்கிறாங்களே உங்களுக்கு. திமுக ஆட்சியில் இப்போ உங்களுக்கு இவ்வளோ நான் பட்டியலிட்டுக்கிறேன், இதெல்லாம் சனாதனத்தில் வராதா சொல்லுங்கள்? சமூக நீதி ஒடுக்குதலில் வராதா? அப்புறம் நான் பாஜக புதுசாக வந்து உங்களுக்கு செய்திட போகுது.
வரும் நிச்சயமா.
ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிற அடி மேலே இன்னொரு அடி விழப்போகுது, அவ்வளோதானே விஷயம். அவனாவது பயந்துக்கிட்டு இருப்பான், எப்போ எல்லாம் அடிச்சுட்டாங்க, நம்ம அடிச்சோன்னா திரும்ப சிக்கலாக வரும்னு பயப்படுவான். இதுக்கு உடனே நான் சங்கிக்கு ஆதரவுன்னு சொல்கிறேன்ல, அது
ஒருவேளை அந்த பேய்க்கு இந்த பிசாசு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
இல்லை. அந்த அந்த பேய்க்கு இந்த பிசாசுக்கு பரவாயில்ல, பிசாசே இருக்கக்கூடாதுன்னு தானே நீ போராட்டத்துக்கு வந்தீங்க. அப்புறம் பேயும் பிசாசும் இருக்கும், பேயை விட பிசாசு பரவாயில்ல, இந்த வசனம் எதுக்குன்ற புரியுதுல உங்களுக்கு? இது காலம் வந்து உங்களை வந்து சரியான ஒரு இடத்துல வந்து நிறுத்தியிருக்கு. திரும்ப திரும்ப அட்டவணை பிரிவு மக்களுக்கு பெரும் துரோகம் செய்துட்டு இருக்கிறீங்க. 7884 கோடி திருப்பி அனுப்புனது ஏன்னு நீங்கள் கேட்கலைங்க. அரசு ஊழியருக்கு பதவி உயர்வில் மற்ற மாநிலங்கள்லாம் போட்டுட்டப்ப நீ மட்டும் ஐயா கமிஷன் போட்டு நகர்த்திட்டு இருக்கிற, நண்டு மாதிரி நத்த மாதிரி நகர்த்திட்டு இருக்கிறன்ற வார்த்தை உங்களுக்கு கேட்க தோணலை சொல்லு. உங்களை மாதிரி தானே பாட்டாளி மக்கள் கட்சி அதே செறிவான மக்கள் தொகை வட மாவட்டங்களில் அவங்க ஒரு கட்சியில் 18 சட்டமன்ற தொகுதியை வாங்கும்போது நீங்கள் ஏன் வாங்க முடியல உங்களால் சொல்லுங்கள்? சமமாக வன்னியர் மக்களும் பறையர் மக்களும் சமமாக வாழறாங்க. ஒரு கட்சியில் அது வந்து பார்கன் பண்ணி 18 இடம் வாங்குறாங்க.
ஆமா.
இன்னும் கூடுதலாக இன்னொரு அவங்க அப்பா கட்சி ஒரு 2, 4, 5 சீட்டோ 10 சீட்டோ கூட வாங்கட்டும், 18 வை. இந்த 18 ஏன் உங்களுக்கு திமுக கொடுக்கக்கூடாது? உங்கள்கிட்ட செல்வாக்கு இல்லையா? இல்லை உங்கள்கிட்ட ஆள் பலம் இல்லையா? திமுக இந்த முறை நாற்காலியில் உட்காந்துட்டு இருந்ததுக்கு காரணமே திருமாவளவனுடைய ஓட்டு தான், விசிகாவுடைய உழைப்பு தான். நான் 100 முறை சொல்லியிருக்கிறேன். இப்படிப்பட்ட அந்த கட்சிக்கு அவங்க கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீ அதை இல்லை நீங்கள் கேட்கணும்.
இல்ல, இது இப்போ இது ஒரு சரியான கேள்வி ஐயா.
இதுதான் இது ஒரு இது இப்போ 18 வாங்கிட்டாங்க.
இது மிகச்சரி, மிகச்சரி.
நீங்கள் மட்டும் சரியான ஒரு நபராக இருந்தால் திமுக கிட்ட 18 வாங்கி காட்டுங்க. நான் மொட்டை அடிச்சுட்டு அதுலேருந்து திமுகவும் பேசலை, உங்களை பற்றியும் பேசலை.
ஒரு பெரிய சவாலா எடுத்துக்கிறோம்.
சத்தியமாக சவால் விடுறோம். 18 தொகுதி விடுதலை சிறுத்தைகள் வாங்கிடுச்சு, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கக்கூடிய தொகுதி நீங்கள் வாங்கிடுங்க, நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு வெளியே போயிடுறேன். நிஜமாக இதை பற்றி பேசவே இல்லை. சனாதனத்தில் முக்கிய எடுத்த ஒரு மோசமான சனாதனமாக இருக்குது திமுக திராவிட கட்சி. நீ அதுக்குள்ளே போயிட்டு இவ்வளோ பேசின்னு முட்டு கொடுத்துக்கின்னு நீ போகிறவங்க வரவங்கெல்லாம் குறை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிற நீங்கள் யாரை திட்டணும்? நீங்கள் அவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் திமுகவை நீங்கள் பார்த்து கேட்டிருக்கணும். ஆனால் Seeman ஐ பார்த்து கேட்டுன்னு இருக்கிறீங்க. அசிங்கமாக இல்லை நமக்கு? வெக்கமாக இல்லை?
எங்கள் தலைவர் பெரியாரை அவர் கடப்பாறையால நோண்டிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு கோபம் இருக்கு.
இல்லை பார்ப்பனரை வச்சதெல்லாம் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்ல வரீங்க. அப்புறம் பார்ப்பனை காலங்காலமாக பிடிச்சிக்கிட்டு இருந்தது நீங்கள் தானே, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். வழி நெடுக்க ஒரு பட்டியலும் போட்டுட்டாங்க. பார்ப்பனர்கள் துணை இல்லாமல் திராவிட நாடு வெல்ல முடியாது, பார்ப்பனர்கள் துணையோடு தான் வேணும்னு சொன்னது பெரியாரா நாங்களா?
அந்த பெரியார் வந்துட்டு எத்தனை முறை வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி ஆதரிச்சார், அண்ணாவுக்கு எதிர்த்து சீனிவாச ஐயங்கார் ஆதரிச்சார்.
ம், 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 ம்.
எங்கே அவர் பார்ப்பனை காலை பிடிக்கல? பார்ப்பன் காலை பிடிச்சிட்டு தான் நீங்களும் திமுக அதிகாரத்துக்கு போய் உக்காந்துச்சு 67ல். அப்புறம் இந்திரா காந்தி பார்ப்பனத்தை காலை பிடிச்சி திரும்பவும் 71க்கு அதிகாரத்துக்கு வரீங்க. எங்கே நீங்கள் பார்ப்பனருடைய காலை வழி நெடுக்க பிடிச்சிருக்கிறீங்களே? இப்போ கடந்த 96ல் துக்ளக் சோ குருமூர்த்தி ரெண்டு பேரும் வாங்க வாங்க ப்ளீஸ், என்னால் நடக்கவே முடியல, என்னை ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டு உள்ளா போங்கன்னு அந்த ரெண்டு பேரும் கை தாங்களா போய் தமிழ்நாடு சுற்றி தான் நீங்கள் வந்தீங்க. துக்ளக் சோ பார்ப்பனர், இவர் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி பார்ப்பனர் இல்லையா? திராவிடர்கள் அவங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் தயவில் தான், பார்ப்பன தயவில் தான் உட்காந்து ஜெயிச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. இன்றைக்கும் பார்ப்பனர் தயவு தான், ரங்கராஜ் பாண்டேங்கிற அந்த பாண்டே தயவில் தான் நீங்கள் எதனா நடக்குமான்னு அவர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. சொல்லு, உங்களை பார்ப்பனர்கள் நீங்கள் எங்கே நீங்கள் ஒதுக்கி வச்சிங்க, எங்கே செய்றீங்க, யாரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு பகையாக பார்க்குறது முழுக்க முழுக்க தலித் மக்களை தான். நீங்கள் இன்ன வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மண்டியிலே போட்டு அடுக்கி வச்சுருக்கிறவங்கள ஒரு தாழ்வு மனப்பான்மையோட அவங்களுடைய பெருமையை இதெல்லாம் பேசுகிற மாதிரி நீங்கள் ஒரு வரலாறே உருவாக்கலை.
ம், ம்.
இவ்வளவு நான் தெளிவாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற திருமாவளவன் அதே வாசலில் போய் நின்றுக்கிட்டு அவங்களே நான் பாதுகாக்க போகிறேன், சனாதானம் இங்கே இல்லை வெளியில் இருக்குதுன்னு சொன்னால் இது என்ன அர்த்தம்? சனாதனம் திருமாவளவன் தலை மீதே இருக்குது, வேற எங்கேயும் இல்லை.
சரிங்க. அது பெரிய விவாதமாவே போய்கிட்டு இருக்கும்.
அடுத்தது.
அதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில பார்ப்போம்.